வணக்கம், Nagendra Bharathi. நமது நண்பர்களின் பூபாளம் டிசம்பர் இதழில் நான் முன்னாலே சொல்லியிருக்க மாதிரி முதல்ல படிக்கிறது நம்ம டாக்டர் பாஸ்கரன் சாரோட பத்திரிகை ஆசிரியரிடம் பத்து கேள்விகள் கட்டுரை தான். முந்த போன தடவை அழகி சிங்கர் அவரோட பேட்டியை படித்து அதை பற்றி எழுதியிருந்தேன். அதை கூட நம்ம பூபாளம் பத்திரிகையில் போட்டிருக்காங்க, ரொம்ப நன்றி. இந்த தடவை எல்லாமே இனிமேல் வந்து எழுதுறதை விட பேசுகிறது பெட்டர் ஈஸியாக இருக்குங்கிறதுனால இப்போ ஆடியோவாக போட்டு அதை யூடியூப்பில் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இவர் கண்ணன் விக்ரமன் சாரோட பேட்டியை படிக்கிறப்போ எனக்கு ஒரு இனிமையான அனுபவம் ஞாபகம் வந்துச்சு. நம்ம குவியம் புத்தக வெளியீட்டு விழாவில் சமீபத்தில் பாஸ்கரன் சாரோட சாரோட அந்த குவியத்தின் கடைசி பக்கங்கள் தொகுதியை வெளியிட்டு பேசினவர் வந்து நம்ம கண்ணன் விக்ரமன் சார். அந்த புஸ்தகத்தை வாங்கிக்கிற பெருமை எனக்கு கிடைச்சிச்சு. அப்போ மேடையில் அவர் கூட உட்காந்துருந்தப்போ அவருடைய அப்பா விக்ரமன் சாரோட நந்திபுரத்து நாயகி பொன்னியின் செல்வனுடைய தொடர்ச்சியை படித்த அனுபவத்தை எல்லாம் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அவர் ரொம்ப உற்சாகமாக பேசினார். அவரை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் இப்போ இந்த பத்து கேள்விகள் மூலம் தெரிய வந்துச்சு. அவர் தந்தையார் காலத்திலிருந்து அமுத சுரபி இதழில் இருந்து இப்போ இந்த இலக்கிய பீடம் இதழ் வரைக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னோட்டம் மாதிரி அவருடைய இலக்கிய வாழ்க்கை, அவங்க அப்பாவுடைய இலக்கிய வாழ்க்கை, அவருடைய இலக்கிய வாழ்க்கை எல்லாத்தையும் பற்றி சுருக்கமாகவும் ரொம்ப தெளிவாகவும் அவர் பாஸ்கரன் சார் கேள்விகள் மூலம் வரவழைத்த பதில்கள்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுவும் அந்த எழுத்தாளர்கள் எவ்வளோ பிரபலமான எழுத்தாளர்களுக்கு அவர் தந்தை வந்து எந்த அளவுக்கு ஆரம்பத்தில் உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு ஒருத்தராக சொல்லிட்டு வந்திருக்காரு. அதில் சாண்டில்யன் சார்லேருந்து Venugopalan sir, Jayakanthan sir, Lasara sir, இவங்கெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் அமுத சுரபியில் எழுதினவங்க. அவங்கள வந்து ரொம்ப பாராட்டி ஊக்குவிச்சவர் வந்து நம்ம விக்ரமன் சார் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்துச்சு. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம ஜெயா வெங்கட்ராமன் மேடம், அப்புறம் மாம்பழம் சந்திரசேகர் சார், இவங்கெல்லாம் எழுதிட்டு வர்ற விஷயங்களை பற்றியும் அதில் ரொம்ப விளக்கங்கள் கிடச்சிச்சு. அப்புறம் சினிமா துறையில் இருக்கிற காரைக்குடி நாராயணன் சார் அவருடைய அனுபவங்கள் வர்றது, இதை பற்றியும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த பத்திரிகைங்கிறது ஒரு இலக்கிய இதழோடு கூட ஒரு ஜனரஞ்சக இதழாகவும், அதே நேரத்தில் பல எழுத்தாளர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு இதழாகவும், சிறுகதை போட்டி, கவிதை போட்டி இதெல்லாம் நடந்து, அதே மாதிரி விக்ரமன் விருது, சிவசங்கரி விருது, இந்த மாதிரியெல்லாம் விருதுகள் கொடுத்து பலரை ஊக்குவிக்கிற விஷயங்களும் இந்த கேள்வி பதிவு மூலம் தெரிய வந்துச்சு. அதே மாதிரி தற்காலத்தில் வர்ற மின்னிதழ்கள் வந்து எப்படி அச்சு இதழுக்கு பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிறதுல வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நான் நினச்சது, மின்னிதழ்கள் வந்தாலும் வாசித்தாலும் வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ எனக்கே நான் மின்னிதழ் நூறு மின்னிதழ் நூறு இதுக்கு மேலே போட்டிருக்கேன் அமேசான் கிண்டில். மந்த்லி வந்து ஒரு பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாயோ வருது அதில், அவ்வளவுதான். மற்றபடி அதை ஒரு ஸ்டோரேஜுங்கிற முறையில் நான் என்னை போன்றவங்க யூஸ் பண்ணுறோம். பட் அச்சுத்தொழில் மூலம்தான் வந்து அதை படிக்கிற ஒரு திருப்தியும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் அதை பதிப்பிக்கிறவங்களுக்கும் உண்மையிலேயே நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு எழுதுகிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. பட் அதுக்கெல்லாம் மார்க்கெட்டிங் எந்த அளவு பண்ணணும்னு பார்க்கணும். அதே மாதிரி நவீன இலக்கியத்தை வந்து எப்படி பண்ணுறாங்க இந்த குரூப்பில் அப்படிங்கிற விஷயங்களை பற்றியும் சொல்லியிருக்காரு. அப்புறம் சாரு நம்ம பாஸ்கரன் சார் இந்த இலக்கிய பீட அமைப்பின் பரிசு வாங்கியிருக்கிறத பற்றியெல்லாம் கூட இதில் விவரங்கள் இருக்குது. அதெல்லாம் படிக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தமிழ் சுரபின்னு சொல்லி அமுத சுரபி படைப்புகளோட உரிமை அவங்க அப்பாட்ட இருக்கிறதுனால அதையெல்லாம் தொகுத்து ரெண்டாவது தொகுப்பாக அவர் வெளியிட போகிறாரு அப்படிங்கிற நிகழ்ச்சியும் அந்த ஒரு விஷயமும் தெரிய வந்துச்சு. அதே மாதிரி மற்ற பத்திரிகைகளுக்கும் அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. எல்லா எழுத்தாளர்களையும் சின்ன எழுத்தாளர் பெரிய எழுத்தாளர் அப்படின்னு இல்லாமல் எல்லாரையும் ஆதரித்து கொண்டு வரணும். அது மாதிரி ரொம்ப பத்திரிகைகள் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாராட்டியிருந்தார். அந்த கால ஆரம்ப எழுத்தாளர்கள் தானே இப்போ பிரபல எழுத்தாளர்களாக இருக்காங்க அப்படின்னு அவர் சொன்ன அந்த ஒரு செய்தியும் அருமையான செய்தி. அதுக்கு வந்து மேகம் மாதிரி இருக்கணும் பதிப்பாளர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள். அது பாட்டுக்கு மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும் எல்லாரையும். அதில் வந்து விளையிறது வந்து அது பயிரா களையாங்கிறது வந்து அந்தந்த வித்தை பொறுத்து அப்படின்னு அவர் விக்ரமன் சார் சொல்லியிருக்கிற ஒரு குறிப்பு வந்து ரொம்பவும் பிரமாதமாக இருந்துச்சு. அது மாதிரி எதிர்கால திட்டங்கள் இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. பக்கங்கள் குறைஞ்சிருச்சு, ஆனால் அதில் வந்து தரமான விஷயங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு இந்த பத்திரிகை இந்த கால பத்திரிகை உலகு ஆசிரியர் நிலை எல்லாத்தையும் பற்றி சிறப்பான முறையில் சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி பூபாளம் குழுவிற்கு. நன்றி பாஸ்கரன் சார். வணக்கம்.